கிழக்கு ஆசிய நாடுகளில் இயங்கும் சைபர் குற்ற மையங்களுக்கு இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மக்களை ஆட்சேர்ப்பு செய்யும் ஒரு மோசடி நடந்து வருவதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்த மையங்களில் தகவல் தொழில்நுட்பத் துறையில் வேலை வழங்குவதாக கூறி இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுமார் 50,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு சுட்டிக்காட்டியுள்ளது. இதுபோன்ற 5 சைபர் குற்ற மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு முறைகளை பயன்படுத்தி சமூக ஊடகங்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட வேலை விளம்பரங்கள் பரப்பப்படுவதாகவும் ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் மோசடியாக நடத்தப்படும் தொடர்புடைய சைபர் குற்ற மையங்களுக்கு 11 இலங்கையர்களும் இந்த வழியில் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் வசிப்பவர்களுக்கு மேலதிகமாக துபாயில் பணிபுரியும் இலங்கையர்களும் ஐடி துறையில் பணியமர்த்தப்படுவதாக கூறி சைபர் குற்ற மையங்களில் வேலைகளுக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே தாய்லாந்து, மியான்மர், கம்போடியா மற்றும் லாவோஸ் போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்புகள் இருப்பதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் விளம்பரங்களுக்கு பதிலளிக்கும் போது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் அறிவுறுத்துகிறது.